நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ப்ளீஸ் Devayani, கௌதம சம்மதிக்கவே அவகிட்ட சொல்லு. என் கரண் கிட்ட திரும்பி வந்துட சொல்லு. ஆமா Devayani, கௌதம் கரணோட இருந்த உறவை விட்டுட்டான். ரெண்டு பேரும் நிரந்தரமா பிரிஞ்சிட்டாங்க. கரண் இதெல்லாம் என்னாலதான் நடந்துச்சுன்னு நினைக்கிறான். ஒருவேளை கௌதம பத்தி நான் பிரேமானந்துகிட்ட சொல்லாம இருந்திருந்தா வித்யாவுக்கு குண்டடி பட்டிருக்காது. கௌதமும் இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்க மாட்டான். அதனால இப்ப அவன் என் முகத்தை பார்க்க கூட விரும்பல. ஆனா Devayani, கரணோட வாழ்க்கையில கௌதம் திரும்ப வந்துட்டான்னா அப்ப கரண் என்னை மன்னிச்சிருவான். இத பாரு, நான் கௌதமுக்கு போன்ல புரிய வைக்க முயற்சி பண்ணேன். ஆனா அவன் என் பேச்ச கேட்க தயாரா இல்ல. அதனாலதான் நான் இப்ப உங்ககிட்ட வந்திருக்கேன். இப்ப உன்னால மட்டும்தான் கௌதம சம்மதிக்க வைக்க முடியும்.
இல்ல மேடம், இது கௌதமோட சொந்த முடிவு. கரணுக்கும் அவனுக்கும் இருந்த உறவை யாரும் வற்புறுத்தல. அதே மாதிரி அவன் எடுத்த இந்த முடிவுல மட்டும் நான் எப்படி தலையிட முடியும் சொல்லுங்க?
உன்னால தலையிட முடியும், நிச்சயமா முடியும். உன்னாலதான் அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஒருவேளை நீ கட்டாயப்படுத்தின அவன் நிச்சயம்.
இல்ல ரேணுகா மேடம், நான் அவனை கட்டாயப்படுத்த விரும்பல. ஒரு தடவை நான் அந்த தப்பை பண்ணிட்டேன், மறுபடியும் அந்த தப்பை பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல.
ஆனா நான் என் பையனை இழந்துகிட்டு இருக்கேன். என்னோட கரண் வீட்டை விட்டு போயிட்டா. அவன் என் போனை கூட எடுக்க மாட்டேங்கிறான் Devayani. ஒருவேளை கோவத்துல அவன் ஏதாவது ஏடாகூடமா பண்ணிக்கிட்டானா அப்புறம் நான்.
இல்ல மேடம், அப்படியெல்லாம் பேசாதீங்க. என்னால உங்க நிலைமையை புரிஞ்சுக்க முடியுது. கரண் இப்ப கோவமா இருக்கான். கரணோட கோவம் தணிஞ்சதும் நிச்சயமா அவன் புரிஞ்சுக்குவான். அவன் கோவத்தை உங்க மேல காட்டக்கூடாதுன்னு தான் அவன் அப்படி பண்றான்.
Devayani, உனக்கு அவனை பத்தி தெரியாது. அவன் அப்படியே அவங்க அப்பா மாதிரி. அவங்க அப்பாவும் இப்படித்தான். ஒரு வாட்டி போனவர் அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை. என் கரணும் அப்படித்தான்.
பிளீஸ் ரேணுகா மேடம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. நேத்து வரைக்கும் நாம ரெண்டு பேரும் எதை தானே விரும்பணும்? அவங்க பிரிஞ்சிடணும்னு ஆசைப்பட்டோம்ல. ஆனா இன்னைக்கு அவங்களாவே பிரிஞ்சதுக்கு அப்புறம், அவங்களோட உறவை வெட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இந்த உறவை விட வேண்டாம்னு சொல்ல முடியும் சொல்லுங்க?
எனக்கு புரியுது. ஆனா அப்ப என்னால இவங்க ரெண்டு பேரோட காதல புரிஞ்சுக்க முடியாம போச்சு. இப்ப நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். இதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேனே.
எந்த நம்பிக்கையில நீங்க என்கிட்ட வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் மேடம். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் நான் கௌதம் கிட்ட நிச்சயமா இதை பத்தி பேச மாட்டேன். பிளீஸ் நீங்க இங்க இருந்து போயிடுங்க. ஒருவேளை அவர் உங்களை பார்த்துட்டாருன்னா 1008 கேள்வி கேட்பாரு. அதை நான் நிச்சயமா விரும்பல. பிளீஸ் இங்க இருந்து போயிடுங்க, பிளீஸ்.
ப்ளீஸ் Devayani, கௌதம சம்மதிக்கவே. அவங்கிட்ட சொல்லு, என் கரண் கிட்ட திரும்பி வந்துட சொல்லு. கௌதம் கரணோட இருந்த உறவை விட்டுட்டான். ரெண்டு பேரும் நிரந்தரமா பிரிஞ்சுட்டாங்க. ஒருவேளை கோவத்தில் அவன் ஏதாவது ஏடாகூடமா பண்ணிக்கிட்டானா அப்புறம்னா.
கௌதம், உங்களுக்காக நான் ஜூஸ் எடுத்து கொடுக்கவா?
எனக்கு ஃபுல்லாக அடிச்சு வித்யா, நான் கிளம்புறேன்.
கௌதம், நான் உங்களுக்கு மத்தியானத்துக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணவா?
வேண்டாம் வேண்டாம், நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, சிட்டு எடுத்து வைப்பா.
நான் எடுத்து வைக்கிறேன். இல்ல வேணாம் சிட்டு, நீ பண்ணணுங்கிற அவசியம் இல்ல, நானே பாத்துக்கிறேன். நானே பாத்துக்கிறேன் கௌதம், இதுல கஷ்டப்படுறதுக்கு எதுவுமே இல்ல.
சரி,
கௌதம், கரணோட உறவை துண்டிச்சுக்கிட்டியாமே?
உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லை.
என்னைக்கு வித்யா அந்த வீட்டில் இருக்கணும்னு முடிவு பண்ணாலும் அன்னைக்கு நானும் இதை முடிவு பண்ணிட்டேன். இந்த விஷயத்தில் இதை தவிர எனக்கு வேற எந்த வழியும் தெரியலம்மா. என்னால் அவளுக்கு சந்தோஷத்தை தர முடியாது. ஆனால் இதுக்கு மேலே நான் அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்க விரும்பல.
நீ நல்லா இருக்கல்ல?
இல்லை, ஆனால் சீக்கிரம் சரியாயிடுவேன்.
அப்போ கரண்?
அவனுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆனா அவன் இல்லாம உன்னால இருக்க முடியுமா?
வாழ்க்கையில காதலை தவிர இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. வாழறதுக்கு எவ்வளவோ வழி இருக்கு.
எல்லாம் சரியாயிடும் கௌதம்.
கௌதம், நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களே, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
நீங்களும் அத்தையும் பேசிட்டு இருந்தத நான் கேட்டேன். கௌதம், நீங்க கரணை பத்தி ஏதோ பேசிட்டு இருந்தீங்கல்ல?
நான் சொன்னல வித்யா, அது பிஸ்னஸில் கொஞ்சம் டென்ஷன்ஸ் அதிகமாக இருக்கு, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ கிளைண்ட் கூட மீட்டிங் இருக்குது, நான் ரெடி ஆகிட்டு கிளம்புறேன்.
கௌதம், ஹலோ.
கரண், நான்
இப்போ உனக்கு என்ன வேணும் வித்யா? உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை விட்டு நான் தூரமா போயிட்டேன். இதுக்கு மேல என்னால என்ன பண்ண முடியும்? ஆ, நீ எனக்கு பண்ண உதவிக்கு நன்றி. நீ கௌதமோட உயிரை காப்பாத்திருக்க. இன்னொரு உதவி எனக்காக நீ பண்ணணும். என் கௌதம பத்திரமா பாத்துக்க. அப்புறம் ப்ளீஸ் என்னை தனியா விட்டுருங்க.
கரண் கரண் நான் சொல்றது.
கரண், கரண் வாப்பா, வா, கிளம்பு, வீட்டுக்கு போலாம், வா வா.
கரண், நான் உன்னோட அம்மாடா. என் மேல ஏன் இவ்வளவு கோவப்படுற? என்னை இவ்வளவு வெறுக்காதப்பா. சரி, ஓகே, வேணும்னா நீ என் மேல கோவமாவே இரு, என்கிட்ட பேசாம கூட இரு, பரவாயில்ல. ஆனா ப்ளீஸ் வீட்டுக்கு மட்டும் வந்துரு. நீ என் கண்ணு முன்னாடி இருந்தன்னா எனக்கு அதுவே போதும்.
நான் தான் சொல்றேன்ல, எனக்கு வர பிடிக்கலன்னு.
எத்தனை நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே இருக்க போற? யாரு உனக்கு நெய் சப்பாத்தி பண்ணி போடுவாங்க? யாரு உன்னை பத்திரமா பாத்துக்குவாங்க? நான் தான் சொல்றேன்ல, நீ என்கிட்ட பேச வேண்டாம். ஆனா இப்படி தூரமா இருந்து உங்க அம்மாக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துறாதப்பா.
தயவு செஞ்சுங்க இந்த கிளம்புங்க. நான் தான் சொல்றேன்ல, இங்க இருந்து கிளம்புங்கன்னு.
ஆனா கரணா.
நீங்க இந்த நிமிஷமே இந்த இடத்தை விட்டு வெளில போகலன்னா அதுக்கப்புறம் நீங்க ரொம்ப வருத்தப்பட வேண்டியது இருக்கும். இப்ப நான் வெறும் வீட்டை விட்டு மட்டும்தான் வந்திருக்கேன். ஒருவேளை உங்க பிடிவாதத்தை விடலைன்னா இந்த ஊரை விட்டு போயிடுவேன். இது உங்களுக்கு பிடிக்கலன்னா இந்த நாட்டை விட்டு, ஏன் இந்த உலகத்தை விட்டு கூட போயிடுவேன். அதை நீங்க நடந்துக்கிறதுல தான் இருக்கு. எனக்கு உங்களுக்கு எந்த உறவும் கிடையாது. தயவு செஞ்சு இந்த இடத்தை விட்டு வெளியில போறீங்களா? என்ன கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க.
வாங்க மேடம், ப்ளீஸ் மேடம் வாங்க. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Devayani, இந்த பட்டன் அறுந்துருச்சு, கொஞ்சம் தச்சு கூட.
உங்களுக்கு தான் இப்ப என்னோட உதவி தேவைப்படுறது இல்லையே, அதுக்கு தான் இங்க வேற ஒருத்தங்க இருக்காங்களே, அவங்களையே கூப்பிட்டுக்கங்க.
வர வர உனக்கு புத்தியே இல்லாம போச்சு Prem Anand. போயும் போய் இவகிட்ட போய் உதவி கேட்கிற. அடுத்தவங்க உதவியே இல்லாம உன்னால வாழ முடியாதா? நீ டிஐஜி பிரேமானந்த்ங்கிறத மறந்துட்டியா? யார் உதவியையும் எதிர்பார்த்து நீ நிக்க கூடாது. உதவி கேட்டு நிக்கிறதுனாலதான் வர வர எனக்கு மதிப்பே இல்லாம போயிடுச்சு.
என்னாச்சு வித்யா? நீ ஏன் என்ன இப்படி பாக்குற?
நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க கௌதம்? கரணோட உங்களுக்கு இருந்த உறவை முறிச்சுக்கிட்டீங்களா? ஏன்? என்ன காரணம் கௌதம்? ஏன் இப்படி? கரண் சொல்லிதான் எனக்கு இது தெரிஞ்சது. ஆனா நீங்க எதுவும் சொல்லவே இல்லை. அதனால நான் தான் கரணுக்கு ஃபோன் பண்ணி இதை பத்தி கேட்டேன்.
நீ கரணுக்கு ஃபோன் பண்ணியா? ஏன் நீ அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது வித்யா.
நான் வேற என்ன பண்றது? நீங்களே சொல்லுங்க, நான் என்ன பண்றது? நான் உங்களை எத்தனை முறை கேட்டிருப்பேன். ஆனா ஒரு ஒரு வாட்டியும் நீங்க தட்டி கழிச்சிட்டீங்க கௌதம். நீங்க டென்ஷனா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க இந்த மாதிரி இருக்கிறத என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. அதனால தான்
உனக்கு கவலையா இருந்தா அதுக்காக நீ கரணுக்கு ஃபோன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது வித்யா? நான் சமாளிச்சுப்பேன்ல.
ரொம்ப நல்லா சமாளிக்கிறீங்க கௌதம், நல்லா சமாளிக்கிறீங்க. எப்படி இவ்வளவு பெரிய தியாகம்? இல்ல கௌதம், நான் உங்களை இவ்வளவு பெரிய காரியத்தை பண்ண விட மாட்டேன். இங்க பாருங்க கௌதம், நீங்க கரண் கிட்ட மறுபடியும் திரும்பி போய் ஆகணும்.
வித்யா, நீ எனக்கும் கரணுக்கும் நடுவுல எப்பவும் வரக்கூடாது வித்யா.
நான் கண்டிப்பா உங்களுக்கு நடுவுல வர விரும்பல கௌதம். அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், எனக்காக நீங்க கரணை விட்டு கொடுத்துறாதீங்க கௌதம், பிளீஸ்.
வித்யா, நான் இதை பத்தி இப்ப எந்த வாக்குவாதமும் பண்ண விரும்பல. உன் பேச்சையும் நான் கேட்க விரும்பல. என்ன பண்ணணுமோ அதைத்தான் நான் பண்ணிருக்கேன். இது என்னோட சொந்த முடிவு, உன்னோட முடிவு மாதிரி தான். நீ உன்னோட சந்தோஷத்தை தியாகம் பண்ணி எனக்காகவும் என்னோட குடும்பத்துக்காகவும் இங்க இருக்கணும்னு முடிவு பண்ணிருக்க. உன் விருப்பப்படி தானே எல்லாத்தையும் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. நான் ஒன்னும் தடுக்கலையே. அதே மாதிரி எனக்கும் உரிமை இருக்கு வித்யா.
ஆனா கௌதம்,
என் மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நான் பண்ணுவேன்.
கௌதம் நான் சொல்றத நீங்க
போதும் வித்யா, போதும். இனிமே இந்த விஷயத்தை பத்தி எதுவும் பேச வேண்டாம். இதை நாம இப்பவே இங்கேயே முடிச்சுக்கலாம்.
நீங்க கவலைப்படாதீங்க மேடம், எல்லாம் சரியாயிடும். கரண் இன்னும் கோவத்தில் இருக்காரு. அவர் கோபம் கொஞ்சம் குறைஞ்சதும் நானே போய் அவர் கூட்டிட்டு வரேன். அது மட்டும் இல்லாம உங்களை தவிர அவருக்கு வேற யார் இருக்காங்க மேடம்? அவர் வந்துருவாரு. அவருக்கு எப்ப இந்த விஷயம் தெரியுதோ இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க இல்ல, அந்த பிரேமானந்த் ஃபேமிலி தான். அப்ப கண்டிப்பா அவர் திரும்ப வந்துருவாரு மேடம்.
ஒரு விஷயத்த நீ ரொம்ப நல்லா சொல்லியிருக்க பியே. இந்த தப்புக்கெல்லாம் காரணம் அந்த பிரேமானந்த் குடும்பம் தான். அந்த பிரேமானந்தோட ஒரு குண்டு என்னோட எல்லா சந்தோஷத்தையும் பறிச்சிருச்சு. அந்த Devayani ரொம்ப பெரிய பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா. ஆனா எப்ப அவளுக்கு தெரிஞ்சுதோ, எப்ப அவளோட பையன் கௌதம் என் பையன் கரணை விட்டு பிரிஞ்சிட்டான்னு, அதுக்கப்புறம் அவ பையனுக்கு ஒரு வாட்டி கூட புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணல. அப்புறம் அந்த கௌதம் அவன் அவங்க அம்மாவோட பேச்சு கேட்டுக்கிட்டு என் பையனை விட்டுட்டு போயிட்டான்.
அந்த Prem Anand குடும்பம் என்னோட விலை உயர்ந்த பொருளை, என்னோட அன்பான பொருளை எங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. ஆனா இனிமே நான் சும்மா இருக்க போறதில்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் இப்ப என்னோட ஒரே பையனை இழந்துட்டேன். இப்ப அவங்க நேரம் ஆரம்பிச்சிருக்கு. அவங்களும் அவங்களோட ஒரு பையனை இழக்க போறாங்க. அப்பதான் அவங்களுக்கு மகனை இழக்கிற துக்கம் எப்படி இருக்கும்னு தெரியும்.
மேடம், இப்போ நீங்க கோவத்தில் இருக்கீங்க மேடம், அதனால தான்.
வாய மூடு. இது கோவம் இல்ல. அந்த Prem Anand குடும்பத்தை அக்கு வேற ஆணி வேற பிரிக்கல. என் பேரு ரேணுகா தேவி இல்ல.